அயோத்தியில் ராமர் கோவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதன் முதலாம் ஆண்டு விழாவையொட்டி பிரதமர் narendramodi நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கடந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ராமர் கோவில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதையொட்டி பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், பல நூற்றாண்டு தியாகம், தவம் மற்றும் போராட்டங்களுக்கு பிறகு கட்டப்பட்ட இந்த கோவில் நமது கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகத்தின் தலைசிறந்த அடையாளமாக திகழ்வதாகவும் கூறியுள்ளார். இந்த அற்புதமான கோவில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதில் சிறந்த உத்வேகமாக இருக்கும் என தாம் நம்புவதாகவும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். தேர்வுகள் நேர்மையான முறையில் நடைபெற தேர்வாணையம் வெளிப்படைத்தன்மையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் ஜெக்தீப் தங்கர் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் நடைபெற்ற இருபத்தி ஐந்தாவது மாநில அரசு பணியாளர் தேர்வாணையங்களின் தேசிய மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக அவர் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் அவர் பேசுகையில், அரசியல் சார்பற்ற சுதந்திரமான அமைப்பை நிறுவி வாரிசு உரிமை, அதிகார துஷ்பிரயோகம் ஆகியவற்றின் மூலம் அரசு வேலை வாங்குதலை தடுக்க வேண்டும் என்பது முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத்தின் தொலைநோக்காக இருந்ததாக கூறினார். சமீப காலமாக அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் தங்களது குடும்பத்தினரை மிகப்பெரிய பதவிகளில் அமர வைக்கும் போக்கு நடைபெற்று வருவதாக கவலை தெரிவித்தார். மேலும் ஆட்தேர்வு முறையில் மாற்றத்தக்க சீர்திருத்தம் தேவை என்று அவர் வலியுறுத்தினார். சுதந்திரத்திற்கு பிறகு மிக அதிக அளவாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் பதினாறாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். பிராந்திய அளவிலான போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு மற்றும் தேசிய பாதுகாப்பு மாநாடு தலைநகர் தில்லியில் தொடங்கியுள்ளது. இந்த மாநாட்டிற்கு தலைமை வகித்து உரையாற்றிய அவர் இருபத்தி நான்கு லட்சம் கிலோ எடையிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். கடந்த பத்து ஆண்டுகளில் ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் அழிக்கப்பட்டதாகவும் அமித் ஷா குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியின் போது போதைப்பொருள் ஒழிப்பு இருவார இயக்கத்தையும் உள்துறை அமைச்சர் அமித் ஷா தொடங்கி வைத்தார். இஸ்ரோ தலைவர் சோம்நாத், தொழிலதிபர் ஆனந்த் மகேந்திரா போன்ற பிரபலங்கள் இன்றைய இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக திகழ்வதாக மத்திய இளைஞர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். தில்லியில் நடைபெறும் வளர்ச்சியடைந்த இந்தியா இளம் தலைவர்கள் உரையாடல் நிகழ்ச்சியின் முதல் நாளான இன்று அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது எவ்வித அரசியல் பின்புலமும் இல்லாத ஒரு லட்சம் இளைஞர்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என பிரதமர் narendramodi தமது சுதந்திர தின உரையில் வலியுறுத்தியதை நினைவு கூர்ந்தார். இளைஞர்களுக்கு தேசிய மற்றும் சர்வதேச அளவில் வாய்ப்புகளை உருவாக்கும் விதமாக அரசு சார்பில் சமூக சேவை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருவதாக மன்சுக் மாண்டவியா குறிப்பிட்டார்.
தமிழகத்தில் விலைவாசி உயர்வு கடுமையாக அதிகரித்திருப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, நீட் தேர்வு விவகாரத்தில் தமிழக அரசு இரட்டை வேடம் போடுவதாக விமர்சித்தார். அரிசி, பருப்பு, பூண்டு என அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்த்தப்பட்டிருப்பதாகவும் ஏழை மக்களின் துன்பத்தை அரசு கவனத்தில் கொள்ளவில்லை எனவும் கூறினார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் குற்றவாளியை பாதுகாப்பதற்கே திமுக அரசு முயற்சிப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். கடன் வாங்குவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் முதலிடம் வகிப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்தார். ஜப்பானில் அதிகரித்து வரும் கடுமையான பனிப்பொழிவால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதித்துள்ளது. மத்திய ஜப்பானில் உள்ள நிகாட்டா மாகாணத்தின் பல பகுதிகளையும் நாட்டின் வடக்கு பகுதிகளையும் அடர்ந்த பனி மூடியுள்ளது. போக்குவரத்தை சரி செய்ய பனி அகற்றும் கருவிகள் மற்றும் இயந்திரங்கள் பணியில் ஈடுபட்டுள்ளன. இதனால் சாலைகளின் இருபுறமும் பனிமேடுகள் ஏற்பட்டுள்ளன. நிகாட்டா மாகாணத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முப்பது சென்டிமீட்டர் வரை பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அங்கு நிலவும் சூழ்நிலை காரணமாக பனிச்சரிவுகள், கூரைகளிலிருந்து பனி விழுதல் மற்றும் போக்குவரத்து இடையூறு குறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.